அன்பானவர்களே, அனைவருக்கும் இனிய புது வருட நல்வாழ்த்துக்கள். இந்த புதிய வருஷம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வருஷமாக இருக்க நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கர்த்தர் நமக்கு தருகிற வாக்குத்தத்தம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் இந்த வருஷத்துல உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். உங்கள் காரியம் வாய்க்கும். எந்த காரியம் தடையா இருந்ததோ, வீடு கட்டுறதுல, உங்க வேலையில் பதவி உயர்வுல, உங்க படிப்பு காரியத்துல, உங்க தொழில் வியாபாரத்துல, திருமண காரியத்துல, குழந்தை பெறுவதில், உங்களுடைய வியாபாரத்துல, இப்படி எந்த காரியத்துல தடையா இருந்ததோ இந்த தடையெல்லாம் கர்த்தர் விலக்கி உங்கள் காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஒண்ணுமே வாய்க்க மாட்டேங்குதே, நம்ம வெற்றி பெற முடியலையேன்னு சொல்லி மனம் சோர்ந்து நீங்க கலங்கி போயிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. எல்லா காரியத்தையும் கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்துட்டு அவரையே நம்பிருங்க. மற்ற மனிதர்களை நம்பாதீங்க. வேற எந்த ஒரு காரியத்தையும் நம்பாதீங்க. இயேசுவை மாத்திரம் நம்பியிருங்க. அவர் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஆண்டவர் சொன்னால் சொன்னதுதான், அது நடந்தே தீரும். இந்த வருஷத்துல உங்கள் காரியம் நிச்சயமா நடந்தே தீரும். அதை தடுக்க யாராலும் முடியாது. இந்த வருஷம் உங்களுக்கு காணப்படுகிற தடைகள் எல்லாம் நீங்க போகுது. காரியம் கைகூடி வரப்போகுது. நீங்க இந்த வருஷம் வீடு கட்டி முடிக்க போறீங்க. உங்க வீட்டுல திருமணம் ரொம்ப மகிழ்ச்சியா நடக்க போகுது. உங்க வீட்டுல குழந்தை தவள போகுது, குழந்தை பிறக்க போகுது. உங்க வீட்டுல வேலையில பதவி உயர்வை நீங்க பெற போறீங்க. உங்களுடைய பிசினஸ்ல ஒரு பெரிய வளர்ச்சி, டெவலப்மெண்ட்டை நீங்க பார்க்க போறீங்க. உங்க படிப்புல இதுவரைக்கும் இல்லாத ஒரு சக்சஸ், ஒரு வெற்றியை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். நீங்க கவலைப்படாதீங்க. கர்த்தரை நம்புங்க. உங்களுடைய காரியத்தை எல்லாம் கர்த்தர்ட்ட கொடுங்க. அவரையே நம்பியிருங்க. இந்த வருஷத்துல காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த வருடம் ஆசீர்வாதமா இருக்க நான் உங்களை ஆசீர்வதித்து வாழ்த்துகிறேன். God bless you.